Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை மாதப் பிறப்பில் அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. ஆம், கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற யாவும் உன் கையில் இருந்து நடப்பதில்லை. இறைவனானவன் தீர்மானித்துதான் உன் கையில் அவர் செய்கையை வெளிப்படுத்த செய்துள்ளார். அப்படி இருக்கும்போது என்னை மீறி போகும் அளவிற்கு உனக்கு நான் எதையாவது செய்வேனா? அல்லது உன்னுடைய வலியை கண்டு ரசிப்பேனா? என் கண்கள் பார்த்து உன் கண்ணீர் முன்னால் என் கண்ணீர் கீழே விழுகிறது. எனக்கு ஒன்றும் தெரியாது, என்னால் முடிந்ததை செய்துவிட்டேன், அதற்கான முடிவை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று நீ உரிமையுடன் என்னிடம் சொல்லும் வார்த்தைகள்தான் என்னை எப்போதும் மேலோங்க வைக்கும். ஓடுகின்ற ஆறுக்கும் அலைகின்ற கடலுக்கும் விழுகின்ற அருவிக்கும் வித்தியாசங்கள் இருக்கிறது. ஆகவே உன் சாயப்பா சொல்வதை பொறுமையுடன் கேட்கிறாய் அல்லவா? நிதானமாக கேட்கிறாய் அல்லவா? நிறத்தோட வேறுபாடு, தண்ணீரோட வேறுபாடு இப்படின்னு இருக்கும்போது உன் வாழ்க்கையில் உள்ள நிலைக்கும் அதன் காலத்திற்கும் ஏற்றவாறு ஒவ்வொன்றும் மாறும். எல்லாம் நல்லதற்காகத்தான் பார்க்கும் மனசும் இன்பமும் துன்பமும் ஒன்றுதான் பார்க்கிற மனக்கண்ணும் பொறுமை நம்பிக்கைங்கிற இரு இருக்கைகள். ஆகையால் இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்தாதான் அமைதியும் நிம்மதியும் வசந்தமாக வீசும். கலங்காதே, மாறுதலுக்கான உனக்கு நடைமுறைகள் எல்லாம் தொடங்கியாச்சு. நீயும் மனதளவில் என்னை தயார் செய்து வைத்துக்கொள். புதிய வாழ்க்கைக்கு என் பாசமும் என்னோட அருளும் என்னோட அன்பும் என்னுடைய உயிரும் என்னோட மூச்சும் என்னோட பிள்ளையான உன் சாயப்பா நிச்சயமாக உனக்கு தருகிறேன். இப்பொழுது சந்தோஷம்தானே? அதேபோல்தான் கஷ்டம் என்பது எல்லோருக்குமே வருவதுதான். அதன் பிடியிலிருந்து யாரும் உடனடியாக தப்பவே முடியாது. நீ ஆறுதல் சொல்வாய், ஆனால் இப்போ உனக்கே கஷ்டம் என்ற நிலை வந்ததும் எதை எதையோ என்னென்னவோ நினைத்து கொண்டு வாழ்விலேயே பிடிப்பில்லாமல் இருக்கிறாய் நீ. உன் மனசு இப்போ என்ன சொல்லுது தெரியுமா? பிறந்தது முதல் இப்போ வரைக்கும் சொல்ல முடியாத கஷ்டத்தையும் துயரத்தையும் அனுபவித்து கொண்டுதான் இருக்கிறேன். இதிலிருந்து என்னை மீட்டு கொண்டு வருவதற்கு யாருமே இல்லை என்று தானே புலம்பிக் கொண்டிருக்கிறாய். நீ இதுவரை அனுபவித்த சித்திரவதைகள், வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள் என நெஞ்சையே பிழிய வைக்கிறது. சூழ்நிலைக்கு ஏற்ப வாழ்க்கையை அமைத்து கொள்வதுதான் வாழ்க்கையோட பூரண ரகசியம். இதை உணர்ந்தவர்கள் வாழ்வில் வெற்றி நிச்சயம். வாழ்க்கையில் சில பேர் நம் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாய் இருப்பார்கள். வாழ்க்கையில் கடினமான நேரம் என்பது எல்லோருக்குமே வரத்தான் செய்யும். அதற்காக சோர்வடைந்து இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைத்தால் இந்த பிரபஞ்சத்தில் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள்.
இரவில்தான் மின்மினி பூச்சியோட வெளிச்சம் நமக்கு தெரியும், பகல்ல அது தெரியவே தெரியாது. அதே வெளிச்சம் என்ற சந்தோஷமான நேரம் வாழ்க்கை அழகாக இனிமையாக இருக்கும். ஆனால் நீயோ வாழ்க்கை வாழ்க்கையின் பின்னோடியே படிப்பை வெளிச்சத்திலேயே பார்க்க முடியாது, உணரக்கூடிய முடியாது, உணரக்கூட முடியாது. ஆகவே இருளில் அலைந்து அதை நீ உணரும்போதுதான் வாழ்க்கை என்ற ஆத்மார்த்த வெளிச்சம் என்ன என்பதை நீ உணர்வாய். வாழ்க்கையில் உன் மனதிற்கு பயம் தோன்றும். அந்த நேரம் எப்பொழுது தெரியுமா? உன் எதிர்மறை எண்ணங்களால் மட்டுமே தான் வாழ்க்கை நடக்குது. அது சரியாக நடக்குமா என்ற பயம்தான். அந்த பயத்தில்தான் உன் வேலையில் தடங்கல்கள் வருகிறது. பயப்படாதே. உன்னை தேடி வந்த வாய்ப்புகள் எல்லாமே உனக்குத்தான் கொடுத்த வாய்ப்புகள், உனக்கு நான் கொடுத்த வாய்ப்புகள் தான். அதை மனதார ஏற்றுக்கொள். நிச்சயம் அதில் நீ வெற்றி பெறுவாய். உனக்கான வழியை நான் உருவாக்கி கொடுத்து விட்டேன். அதில் நீ பயணித்த பயணம் செய்ய பயணிக்க பயணம் செய்ய தயாராக இரு என் செல்லமே. உனக்காக நான் பக்கபலமாக உன் கையை பிடித்து உனக்கான வாழ்க்கையை ஒளிரச் செய்வேன். நீ உண்மையோடும் ஆன்மீக உணர்வோடும் கண்ணீரோடும் செய்கின்ற பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். நான் உனக்கு சொல்றதையெல்லாம் நீ கேட்காமல் புரியாமல் நடந்து கொள்வதால் தான் நீ எந்த பலனையும் அடைய முடிவதில்லை. உன் மனதில் ஒன்று தோன்றும். இப்போ கெட்டவர்களும் கெட்டது கெட்ட செய் கெட்டது செய்பவர்களும் நன்றாக இருக்கும்போது நல்லவர்களான நான் மட்டும் ஏன் இப்படி கஷ்டப்பட வேண்டும்? கஷ்டத்தை மட்டுமே கடவுள் எனக்கு தர வேண்டும் என நினைக்கிறாய். உன்னைப் போல எல்லோரும் இப்படித்தான் கேட்கிறார்கள். நல்லவர்கள் புலம்புவது தொடர்கதை இதுதான். ஒன்றுக்கும் உதவ மாட்டாய் என்று உலகம் உன்னை உதைத்தாலும் ஓடுவதை நிறுத்தாதே. வெற்றிக்காக ஓடுவதை நிறுத்தாதே. வாழ்வில் நீ உயர்ந்த லட்சியத்தை எடுத்துக்கொள், ஏற்படுத்திக்கொள். அதற்காகவே உன்னை மனிதனாக கடவுள் படைத்திருக்கிறார். குறிக்கோள் இல்லாமல் வெறுமனே வாழ்வதில் அர்த்தமே இல்லை. நீ நீ ரோஜாவா தாமரையா அல்லியா என்பது ஒரு விஷயமே அல்ல. நீ மலர்கிறாயா என்பதுதான் பிரச்சனை. ஆகவே யாருக்கும் ரசிக்கத் தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லை. அதுபோல உன் அருமை தெரியாதவர்களை கவனத்தில் கொள்ளாதே. உனக்கானது நிச்சயம் நல்லது நடக்கும் என்ற எண்ணத்தோடு நான் சொன்ன மேற்கொள்ளப்படும் எந்த முயற்சியும் வீணாகுவதில்லை. போராடு, ஜெயித்து காட்டு, வெற்றி நிச்சயம் உனக்கு. ஆகவே உன்னை இனி எதுவும் உன்னை துன்புறுத்தாது, துன்புறுத்தவும் விடமாட்டேன். உன் புலம்பலுக்கு முற்றுப்புள்ளி. இனி வாழ்க்கையில் மிக வேகமாக வளர்ந்து வாழப்போகிறாய் என் செல்லமே. கலங்க வேண்டாம். அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரப்போகிறாய். தேவையில்லாமல் மனதில் கற்பனையை வளர்த்து போகாதே. மனதில் கற்பனையை வளர்த்து கொண்டால் என்னை மீறி எதுவும் நடைபெறாது. உனக்கு வேண்டியதை எல்லாம் கொடுக்கப் போகிறேன், காத்திரு. வாழ்க்கையில் நீ செல்லும் தூரம் எவ்வளவு என்று பார்க்காதே, களைப்பு வந்துவிடும்.
அல்லது பெருமிதம் வந்துவிடும். வாழ்க்கையில் நீ எவ்வளவு கற்று தேர்ச்சி பெற்றிருக்கிறாய் என்று கவனி. உன் அனுபவம் பதில் சொல்லும். பிரச்சனையை புலம்பாமல் புலம்பினால் தீருமா? நிச்சயமாக தீரவே தீராது. தீர்வுக்கு உண்டானவற்றை யோசித்து செய். நீ உன் உள் மனதில் வைத்து கதறுகின்ற விஷயம் எனக்கு தெரியாது என்று எப்படி நீ நினைக்க முடியும்? கவலைப்படாதே, உனக்கு அதிலிருந்து சுமூகமான தீர்வை பெறப்போகிறாய். எல்லோரும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை எளிதாய் பெறுவது இல்லை. இது நூறு சதவிகிதம் உண்மை. அது யாராய் இருந்தாலும் சரி. இன்னொன்று, பிரச்சனை தீர நீ நிறைய விஷயங்களில் முயற்சிக்க வேண்டும், உழைக்க வேண்டும். உன்னுடைய உழைப்பு நேர்மையும் மற்றவர்களால் தற்காலிகமாக உன்னை காயப்படுத்தத்தான் செய்யும். ஆனால் ஒரு நாள் நிச்சயம் நீ கிரீடம் சூட்டும் அளவு பெருமைப்படுத்தப்படுவாய். வாழ்க்கையில் கஷ்டங்களை நினைத்து எவ்வளவு நாள் தான் இப்படியே தேங்கி நிற்பாய் நீ? அதையெல்லாம் விட்டுவிடு. புத்துணர்வோடு செயல்படு. செய்யும் காரியத்தை பிடிக்கணும்னு நினைத்து மகிழ்வோடு சந்தோஷமாக செய். அதற்கான பலன் உன்னை தேடி நிச்சயம் வரும். உன் சாயப்பாவுக்கு உன் கண்ணீர் என்னுடைய கண்ணீர், உன் வலி என்னுடைய வலி. நிச்சயம் எல்லாவற்றையும் சரி செய்வேன். நீ ஜெயத்துடனும் நிம்மதியுடன் வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியப் போகிறது. நீ நினைத்ததெல்லாம் நாளை மாதப்பிறப்பில் அற்புதமாக ஒன்று நடக்கப் போகிறது. இதை கேட்டுவிட்டாய் அல்லவா? கேட்டுவிட்டாய் அல்லவா? சந்தோஷமாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.